நமஸ்காரம். இன்னியோட proverb, love, relationships and friendships goes everywhere, whether it is invited or uninvited, but it stays only there where it is well respected. Beautiful. இந்த லாஸ்ட் சென்டென்ஸ் தான் கிளைமேக்ஸ். அதுதான் climax. Where it is well respected. எங்கே அன்பு, உறவுகள், நண்பர்கள் மதிக்கப்படுகிறார்களோ அங்கதான் அது தங்கும். பியூட்டிஃபுல்ங்க. உண்மை எல்லாமே அன்பு வந்து பிரபஞ்சம் என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டேன்னா, as much as you give, as much as you get back அப்படின்னு சொல்கிறது உண்மை. அதே சமயத்தில் நம்ம சும்மா இலவசமாக கொடுக்கறதுனால பிரயோஜனம் இல்லை. என்ன சொல்கிறது? As much as you give, as much as you get back. அப்போது கிவ் ரெஸ்பெக்ட், டேக் ரெஸ்பெக்ட். இதுதான் எல்லா இடத்துலையுமே அடிப்படை. பிரபஞ்சமும் அதுதான் சொல்கிறது. பிரபஞ்சம் எல்லாத்துக்கும் மேலே, நம்ம அத்தனை பேருக்கும் மேலேயாக்கும் பிரபஞ்சம். பிரபஞ்சம் is nothing but representative of God. பஞ்சபூதங்கள் வந்து ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஆஃப் காட். அவன் என்ன சொல்கிறா, நீ எவ்வளோ என்னென்ன ஜாஸ்தி கொடுக்குறையோ அது எல்லாம் உனக்கு திருப்பி வரும் இன் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்கிறா. ஸோ லவ் எல்லாத்தையுமே நம்ம மதிக்க தெரியணும். நம்ம மதிக்க தெரியணுங்க. Give respect, take respect, very important. அந்த ஒரு தாரக மந்திரம் மட்டும் நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணுங்க. அது வயசு வரம்பே கிடையாதுங்க. இப்போ ஒரு குழந்தை குழந்தை வந்து ஒரு சாக்லேட்டை கொடுத்தா, அது கொடுத்தா அதுவும் பிடிச்ச சாக்லேட்டாக இருந்தால் தான் அது போகும். அதுவும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சாக்லேட் கொடுத்தா உடனே போயிடாது. அதை வந்து உங்களை மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் பார்க்கும். அப்புறம் ஒரு வேளை வீட்டில் பெரியவாள்லாம் வந்து இல்லை யாருக்கு என்ன கொடுத்தாலும் வாங்கக்கூடாது அப்படின்னு சொன்னான்னா அது கொஞ்சம் ரிமெம்பர் பண்ணிக்கும், அந்த ஒரு பயம் இருக்கும். ஸோ நீங்கள் நினச்சிட்டு இருக்கேள் நம்ம வந்து குழந்தைக்கு சாக்லேட் கொடுக்குறோம் அப்படின்னு, குழந்தை உடனே வராதுங்க. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய ஜெனரேஷன் சில்ட்ரன் எல்லாமே பயங்கர உஷார், பயங்கர உஷார். நீங்கள் சாக்லேட் கொடுக்கறதுனால உங்கள்கிட்ட வாலாட்டுன்னு வரும்னு எதிர்பார்க்காதீங்கோ. அது பத்து வாட்டி யோஜனை பண்ணும், பல ஆங்கிளில் யோஜனை பண்ணும். ஒன்று பெரியவங்க சொல்கிறது ஒரு பக்கம், இன்னொன்று உங்களை ஃபஸ்ட்டு பார்க்கும், உங்களை எடை போடும். பயமாக that is போகலாமா வேண்டாமா. அதுக்கப்புறம் இருக்க கையில் வச்சிருக்கக்கூடிய சாக்லேட் தனக்கு பிடிச்ச சாக்லேட்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கும்.
இதெல்லாம் கண்டிஷன்ஸ் அப்ளைங்க. கண்டிஷன்ஸ் அப்ளை ஆனால் தான் அந்த குழந்தை உங்ககிட்ட வந்து சாக்லேட்டை வாங்கும். இதே நம்ம கலோக்கியலாக நம்ம ரெகுலராக நம்ம பார்க்கக்கூடியது தானே. எல்லார்கிட்டையும் எல்லாரும் ஃப்ரீயாக பேசுவான்னு எதிர்பார்க்க முடியாது. ஒரு சில பேர்கிட்ட நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளில் எத்தனையோ பேரை நம்ம will be able to come across. But சில பேரை பார்த்த உடனே இப்படி அப்படி கும்பிடணும்னு தோணும், அவகிட்ட ரெண்டு வார்த்தை போய் பேசிட்டு வரணும்னு தோணும். அவள் உங்களுக்கு தெரிஞ்சவா தெரியாதவா அதை பற்றி பேச்சு கிடையாது. பட் ஆனாலும் ஒரு ஒரு சிரிப்பு சிரிக்கணும்னு தோணும். சின்ன சின்ன விஷயங்கள் தான். பட் அது கூட அந்த ஈர்ப்பு, அந்த ஒரு அட்ராக்ஷன் கண்டிப்பாக வேணுங்க. ஏன்னா எவ்வளோ பேர் எவ்ரி டே டே டு டேல நம்ம we come across so many people. வரா போகிறா வரா போகிறா, இதெல்லாம் எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய சமாச்சாரங்கள் தான். இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனால் ஒரு சில இடத்துல பார்த்தேன்னா அபரிதமான ஒரு ஆசை வரும். அவாகிட்ட கொஞ்சம் நம்ம மனசை விட்டு பேசணும்னு தோணும். அவள் நமக்கு சொல்யூஷன் கொடுக்குறாளா கொடுக்கலையா அது அது நெக்ஸ்ட் ஸ்டேஜ். பட் என்னமோ நம்ம அவளை பார்த்த உடனே நம்ம எல்லாத்தையும் அவகிட்ட கட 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 கடக்குன்னு ஒப்பிக்கணும் அப்படின்னு தோணும். எதுவானா இருக்கட்டும், கஷ்டமாக இருக்கட்டும், நல்ல அன்பான வார்த்தைகளாக இருக்கட்டும், இல்லை சாமானாக இருக்கட்டும், எதுவானாலும் நம்ம அவளை கொடுக்கணும் அப்படின்னு தோணும். ஸோ இதெல்லாமே கிவ் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட் இந்த கான்செப்ட் தாங்க. ஸோ க்ளீனாக போட்டிருக்கா பாருங்க. உறவுகள் ஆனாலும் நண்பர்கள் ஆனாலும் எல்லாரும் மதிக்கப்படணும். அன்பு, உலகமே அன்புல தான் இருக்கு. அந்த கந்தகுரு கவச்சத்தில் பார்த்தேன்னா அன்பு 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 அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பேரா மொத்தம் அன்பு பற்றியே போட்டிருக்கும். கந்தகுரு கவச்சத்தில் வந்து பார்த்தேன்னா அன்பு தான் உலகம், அன்பே மௌனம், அன்பே குரு, அப்படி எல்லாமே அன்பு தான். ஸோ அதனால் நம்ம எங்கே எங் அது வந்து எல்லா இடத்துலையும் பிரபஞ்சத்தில் அப்படி அப்படி ஃபுல்லாக இருக்குது. எங்கே வேணால் போகலாம், கூப்பிட்டா போகலாம், கூப்பிடாம இன்வைட் பண்ணாலும் சரி, இன்வைட் பண்ணலைனாலும் எவ்ரி இந்த இந்த மூணு பேரும் allowed, free, provided when it is been acknowledged, when it is been respected, it stays. இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன தான் பல்ட்டி அடித்தாலும் அது நிற்காது, பல்ட்டி அடித்தாலும் நிற்காது. நிறைய பேர் இன்ஸ்டால்மெண்ட்டில் அன்பு கொடுப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பா. இப்போது ஏன் மதர்லாம் பார்த்தேன்னா, மதர்ஸ் எல்லா மதரும் பார்த்தேன்னா அன்கண்டிஷ்னல் லவ், அன்கண்டிஷ்னல் லவ் அப்படிம்பா. அன்கண்டிஷ்னல் லவ்னா என்ன அர்த்தம்? எக்ஸ்பெக்டேஷனே இருக்காது. இருக்கும், கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், பட் அது வந்தாலும் வராட்டாலும் அவளோட கடமையை அவள் பண்ணிகிட்டே இருப்பாள்.
அவளோட அன்பில் வந்து ஒரு விதமான ஏற்றத்தாழ்வு இருக்காது. ஆனால் என் என் பசங்க நல்லா இருக்கணும், என் பசங்க வந்து என்னை கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு உண்டு, எல்லா அம்மாமார்களுக்கும் உண்டு. ஆனால் அவள் கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் அந்த தாய், அதனால்தான் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு போட்டிருக்கா. ஸோ முதல் இடத்துலையே கடவுளே என்ன சொல்லியிருக்கார்? மாதா மாதா பிதா குரு தெய்வம், அன்கண்டிஷனல் லவ். அவ அவள் கண்டிப்பாக எல்லாருக்கும் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இல்லைங்க. பிரபஞ்சமே நீ என்ன கொடுக்குறியோ அது உனக்கு பதில் திருப்பி வரும் அப்படிங்கும்போது அம்மாவும் அம்மாங்கிறவள் கண்டிப்பாக பாலூட்டி சீராட்டி தாலாட்டி வளர்த்துட்டு நாளைக்கு என்னை வந்து பார்த்துப்பான், நாளைக்கு எனக்கு நான் எப்படி அவன் கையை பிடிச்சேனோ அவன் அதை மாதிரி எனக்கு தேவைப்படும் போது அவன் கையை பிடிப்பான் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு உண்டு. ஆனால் அதை வந்து அவள் என்ன பண்ணிடுறா, அதை வந்து அவள் காட்டிக்கிறது கிடையாது, காட்டிக்கிறது கிடையாது. அதுனா கருணை உள்ளம் கொண்ட தாய், கருணை உள்ளம் கொண்ட தாய். அதனால தான் அவளுக்கு அந்த கருணை கருணை கருணை, love love love. In case இது ரெண்டும் இருந்தது வச்சுக்கோங்களேன், நான் சின்ன வயசில் நான் உன் கையை பிடிச்சின்னா இப்போ என் வயசாக எடுத்து என் கையை நீ பிடிச்சிக்கிற அப்படின்னா கண்டிப்பாக அந்த அன்பு இன்னும் ஜாஸ்தியாயிட்டே இருக்கும், இன்னும் இன்னும் அன்பு ஜாஸ்தியாயிட்டே இருக்கும். So it very very important. Love, relations, relationships, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப், இது எல்லா இடத்துக்கும் ஈஸியாக போகும். இன்வைட் பண்ணினாலும் சரி, இன்வைட் பண்ணலைனாலும் கண்டிப்பாக இது எல்லா உலகம் மாத்தம் நிறைஞ்சி இருக்குது. ஆனால் இது எங்கே தங்கும் அப்படின்னு கேட்டால் அன்பு, that is அதை மதிக்க தெரிஞ்சவா, அதை உணர தெரிஞ்சவா, ஐயோ இவ்வளோ அவ்வளோ ஆசையாக இருக்கா பாரு, இவ்வளோ உண்மையாக இருக்கா பார் அப்படின்னு உணர தெரிஞ்சவா கிட்ட அது அப்படியே தங்கும். பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்லாம் நாங்கள் மெடிடேஷன் பண்ணும்போதே நாங்கள் அடிக்கடி சொல்வேனே உங்கள்கிட்ட, நான் ஒருத்தரை பார்த்தேன்னா ஸ்கேன் பண்ணிவிடுவேன் ஸ்கேன் பண்ணிவிடுவேன்னு. ஸ்கேனிங்னா என்ன அர்த்தம்? இது நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம், இவா என்னோட ஆராக்கு மேட்ச் ஆறாளா, இவா என்னோட வேவ் லென்த்துக்கு மேட்ச் ஆறாளா அப்படின்னு பார்ப்பேன். அது அப்படி மேட்ச் ஆறா அப்படின்னா கான்வர்சேஷன் கொஞ்சம் ஜாஸ்தியாக போகும். அப்படி ஒரு வேளை அவள் வந்து அந்த என்னோட ஆறாக்கு மேட்சிங்காக இல்லை அப்படின்னா கான்வர்சேஷன் வந்து ஹலோ ஹலோ சண்டை போட மாட்டோம், அவளை தப்புன்னு சொல்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் கிடையாது. ஆனால் எனக்கு அவள் மேட்ச் ஆகலை அப்படிங்கும்போது நான் கொஞ்சம் விலகி இருப்பேன். So this is a weapon. அப்போது நம்ம ஏதோ சொல்லி அன்பிளசன்னஸ் வராது இல்லையா, சண்டை போட்டா அப்படின்னு வராது இல்லையா, இவ இப்படி சொன்னா அப்படின்னு வராது இல்லையா. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதுக்கு தான் நான் வந்து அடிக்கடி சொல்கிறேன், இந்த மாதிரி மெடிடேஷன், யோகா, முத்ராஸ்லாம் நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக இட் ஒர்க்ஸுங்க.
ட்ரமண்டஸாக it is working. இது வந்து நீங்களே உங்களுக்கு எஜமானி, வேறு யாரும் இல்லை. உங்களுக்கு இந்த இந்த படிப்பை சொல்லித்தரேன், அவ்வளோதான். இதை வந்து எனக்கு எங்கள் குரு சொல்லி கொடுத்ததை வந்து I am sharing with you with you all. யாருக்கெல்லாம் தேவைப்படுறதோ அவளுக்கெல்லாம் அதை அப்படியே நான் ஷேர் பண்ணுறேன். ஆனால் அனுபவிக்க போகிறது நீங்கள் தான். நீங்கள் உங்கள் மெடிடேஷன் பண்ணும்போது நீங்கள் அதை வந்து கமாண்டை கொடுக்குறேன். ஸோ அந்த கமாண்டு உங்களுக்கு பதில் கொடுக்க போகிறது. இல்லை வேறாமே சொல்லி கொடுத்தேன். இப்போ எல்லாரும் இப்போ கம்ப்யூட்டர் லாங்குவேஜஸ் எல்லாம் சொல்லி கொடுக்குறா. சொல்லி கொடுத்துட்டு அப்புறம் ஒவ்வொருத்தர் அவள் என்ன பண்ணுறா, அதை டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி ஒவ்வொருத்தர் எங்கெல்லாமோ இருக்கா இல்லையா? அவ்வளோதான். லாங்குவேஜ் சொல்லி கொடுக்குற வரைக்கும் தான் அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ். அதுக்கப்புறம் if that X person is become a very big shot, அவள் சொல்லி கொடுத்த அந்த லாங்குவேஜை வச்சு அவள் நல்ல அவளோட க்ரியேட்டிவிட்டியும் போட்டு இந்த படிப்பையும் போட்டு எல்லாம் இம்ப்ளிமெண்ட்லாம் பண்ணி அவள் பெரிய ஆளாயிட்டா. நிறைய பேர் இப்போ ஸ்கூல்ஸ்லேயே எடுத்துக்கோங்களேன், ஸ்கூல் இன்றைக்கி ஸ்கூலில் படிக்கிற பசங்க நாளைக்கு டாக்டராகவோ வக்கீலாவோ எல்லாம் இருக்கா இல்லையா? So school is institution to teach. இந்த இது இப்படி சயின்ஸ்னால் இந்த இந்த இப்படி இருக்கும், ஹிஸ்ட்ரினா இப்படி, மேக்ஸ்னா இப்படி அப்படின்னு சொல்லி கொடுக்குறா, அவ்வளோதான். அதை நீங்கள் வந்து எப்படி பிரயோகம் பண்ணி உங்களுக்கு எது இஷ்டமாக இருக்குது அதை நீங்கள் எப்படி நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறீங்க, that is in you. அதே மாதிரி இந்த படிப்பும் மெடிடேஷனாக இருக்கட்டும், இந்த ரேக்கியாக இருக்கட்டும், இதெல்லாம் I am just going to teach you how. இதை நீங்கள் எப்படி பிரயோகம் பண்ணும்போது நீங்கள் எப்படி டெவலப் ஆகிறீள், that is very இம்பார்ட்டன்ட்ங்க. ஆனால் பியூட்டிஃபுல்லாக you will அப்படியே நீங்கள் you will enjoy, you will really enjoy. அந்த முத்ராஸ்லாம் நீங்கள் பண்ணும்போது பார்த்தேன்னா how it works, ட்ரெமண்டஸாக it is working. இது நம்மளோட ஃபிங்கர்ஸ், நம்ம ஒரு கமாண்டு கொடுக்குறோம், நம்மக்கிட்ட ஏதோ ஒரு ஒரு ஏதோ ஒன்று பேலன்ஸாக இல்லை, ஸோ அதை நம்ம பேலன்ஸ் பண்ணுறோம். எல்லாம் எவ்வளோ கடவுள் என்ன அழகாக படைச்சிருக்காரு தெரியுமாங்க. அதெல்லாம் நீங்கள் நினச்சேன்னு வச்சுக்கோங்களேன், you will really love to live more and more and more. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவா பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. If you find my information is informative, try to share it with your contacts. Thank you.